தமிழ்நாட்டில் Congress போட்டியிடும் 9 தொகுதிகள் எவை என்பது குறித்த ஒப்பந்தமானது கையெழுத்தாகியுள்ளது. இதுகுறித்து Congress தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, அவர்கள் கேட்ட தொகுதியை திமுக ஒதுக்கியுள்ளதாக செல்வ பெருந்தகை செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். விவரங்கள் என்ன?
திமுக கூட்டணியில் Congress கட்சிக்கு ஏற்கனவே 10 தொகுதிகள், அதாவது புதுவை உட்பட 10 தொகுதிகள் என்பது வழங்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் குறிப்பாக 9 தொகுதிகள் என்பது கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த அதே 9 தொகுதிகளை வழங்க வேண்டும், அல்லது மாற்று தொகுதிகள் என்பது கடலூர், மயிலாடுதுறை ஆகிய தொகுதிகளை விருப்ப தொகுதிகளாக கேட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது கடலூர், மயிலாடுதுறை ஆகிய தொகுதிகளை விருப்ப தொகுதிகளாக கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதே தொகுதிகளை தற்பொழுது Congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு திமுக சார்பிலும் அதே போல Congress சார்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணியில் Congress கட்சிக்கு 10 தொகுதிகள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, அதே போல விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி உள்ளிட்ட 10 தொகுதிகள் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை போட்டியிட்டிருந்த தொகுதிகளிலிருந்து 3 தொகுதிகள் மட்டுமே இந்த முறை புதிதாக வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, அதே போல திருநெல்வேலி ஆகிய 3 தொகுதிகள் மட்டும் இந்த முறை புதிதாக 3 தொகுதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை போட்டியிட்ட திருச்சி, தேனி உள்ளிட்ட தொகுதிகளை திமுக எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய 3 தொகுதிகளை தற்பொழுது வழங்கப்பட்டிருப்பதாக திமுக சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக 9ஆம் தேதி திமுக கூட்டணியில் Congress உக்கு 10 தொகுதிகள் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டு வந்த நிலையில் திருச்சி தொகுதியும் அதே போல தேனி உள்ளிட்ட தொகுதிகளை Congress வந்து கொடுக்க மறுப்பு தெரிவித்து வந்தார்கள். அதே போல Congress மற்ற தொகுதிகள், அதாவது கடலூர், மயிலாடுதுறை ஆகிய தொகுதிகளை வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே போல அவர்கள் கேட்ட தொகுதிகளையே தற்போதும் வழங்கப்பட்டிருப்பதாக திமுக சார்பிலும் அதே போல Congress சார்பிலும் தற்பொழுது முதலமைச்சர் mk stalin முன்னேயே கையெழுத்து ஒப்பந்தமாகி இருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் தொகுதிகள் என்பது முழுமையாக தொகுதிகள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் Congress கட்சிக்கும் மதிமுகவுக்கும் இடையேதான் பேச்சுவார்த்தை என்பது தொடர்ச்சியாக நீட்டித்து வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது Congress கட்சிக்கு இந்த எந்தெந்த இடங்கள் வழங்கப்பட இருக்கிறார்கள் என்பது தொடர்பான பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த அதே தொகுதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. 3 தொகுதிகள் மட்டுமே மாற்றி வழங்கப்பட்டு இருப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி ஆகிய 10 தொகுதிகளை Congress சார்பாக வழங்கப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறார்கள்.
செலினா, தற்போது எந்தெந்த தொகுதிகள் குறித்த விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது? வேட்பாளர்கள் யார் யார் என்பது குறித்த விவரங்கள் எப்போது வெளியிடப்படும்?
அதாவது தற்பொழுதுதான் எந்தெந்த தொகுதிகள் என்பது Congress க்கு வழங்கப்பட்டு இருக்கிறது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் Congress சார்பாக யார் யாரெல்லாம் போட்டியிட இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் Congress பேச்சுவார்த்தை என்பது மேலிட பொறுப்பாளர்கள் தமிழகம் வந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று அவர்களுக்கு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் Congress சார்பாக யார் யாரெல்லாம் போட்டியிட இருக்கிற தொடர்பான முழுமையான விவரங்கள் Congress சார்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஓரிரு தொகுதிகளில் மட்டும் கடந்த முறை போட்டியிட்ட அதே வேட்பாளர்களை இந்த முறையும் போட்டியிடுவதற்காக.
செலினா, நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. தற்போது நம்முடைய இணைப்பில் ஐயநாதன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார். தற்போது Congress இன் தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் போட்டியிடுவார்கள் என்பது குறித்த விவரங்களானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன சார்?
அது அவர்களுக்குள் ஒரு எளிமையான தொகுதி பகிர்வு தான். ஒரு 3 மாற்றங்கள் இருக்கின்றன, அவ்வளவுதான். கடந்த முறை அவர்கள் போட்டியிட்டு வென்ற தொகுதிகளுக்கு பதிலாக மற்ற 3 தொகுதிகள் தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சிக்கு பதிலாக மயிலாடுதுறை, தேனிக்கு பதிலாக நெல்லை, ஆரணிக்கு பதிலாக கடலூர் என்று 3 தொகுதிகள். இதன் மூலம் அந்த கட்சியில் மற்றவர்கள் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பும், அதே நேரத்தில் அவர்களிடம் இருந்து பெற்ற அந்த தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகிறது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒதுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது.
சார், திருச்சி, தேனி, ஆரணிக்கு பதிலாக மற்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது Congress இற்கு. திமுக திருச்சி வந்து மதிமுகவுக்கு ஒதுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. தேனிக்கும் ஆரணிக்கும் திமுக தரப்பில் யார் வேட்பாளர்கள் நிறுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுது சார்?
அது தெரியல, ஆனா அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதாவது இந்த கூட்டணி வந்துட்டு பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கு. இந்த கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்துட்டு கணிசமா இருக்கு. அதனால தொகுதிகள் மாற்றம், வேட்பாளர்கள் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றே நான் கருதுகிறேன்.
சார், இப்போ கூட பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் தங்களுடைய ஆளுநர் பதவி வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அவர்கள் கூட இப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுகிறது. அது அவருக்கு போட்டியாக யாரை களம் இறக்க இருக்கிறாங்க சார்?
அவங்க அநேகமா புதுச்சேரியில தான் அவங்களை கிளம்பிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சேஃப் கான்ஸ்டிடியூன்சி அது. அந்த இடத்துல வந்துட்டு என்ஆர் Congress உடைய ஆதரவோடு அவங்க நிற்கும் போது நிச்சயமா அந்த தொகுதியை வந்துட்டு பாஜக வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்ஆர் Congress அவர் அந்த செல்வாக்கு அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவிற்கு உதவும். மற்றபடி மற்ற எந்த இடத்துக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழிசை நிறுத்தப்பட்டாலும் அவருடைய வெற்றிக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பலவீனமான ஒரு கட்சியாக தான் பாஜக இருக்குது. எனவே எந்த இடத்துலயும் அவங்க அதை தூத்துக்குடியில ஏற்கனவே நின்று தோத்துருக்காங்க.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.